ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு மாட்டுப் பொங்கலுக்கு எங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைப்போம். அதனால் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். முத நாளே வாங்கியாச்சு. நாளைக்கு கடை விடுமுறைங்கிறனால இது செவரொட்டி லோ பிபிக்கு பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டோன்னா பார்த்திங்கன்னா லோ பிபி உள்ளவங்களுக்கு நல்லா நார்மலாக இருக்குது. அதுக்கப்புறம் பிளட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். உடனே இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் வந்து மெடிசன் சாப்பிட்றதோட கண்டிப்பாக இந்த ஒரு செவரொட்டியை சாப்பிடுங்க. ரொம்பவும் எக்ஸ்பென்சிவ். அந்த ஒன்று 150. ஆனால் ஒன்று சாப்பிட்டிங்கனாலே போதும், அப்படி ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கறி எடுத்திருக்கோம், ஆட்டுக்கறி. அதில் கொஞ்சம் கொழுப்புமே வாங்கியிருக்கேன் பிரியாணி செய்யலான்னு. அதுக்கப்புறம் ஈரல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இன்றைக்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஏன்னா நாளைக்கு கடை அநேகமாக இருக்காது, திருவள்ளுவர் தினங்கிறனால இருக்காது. அதனால் முத நாளே வாங்கி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வீட்டு பழக்கம்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கலுக்கு நான்வெஜ் எல்லாமே கருவாடுலேருந்து முட்டை, கீரை எல்லாமே செஞ்சு படைக்கிறது வழக்கம். அதனால் முத நாளே வாங்கிடுவோன்னு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நண்டு, இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவாட்டு குழம்பு, நண்டு, அப்புறம் என்ன செய்வாங்க, முருங்கைக்கீரை, அப்புறம் மீன் குழம்பு, சிக்கன். நாங்கள் சிக்கன் வாங்கலை, ஏன்னா இங்கே வந்து சிக்கன் ஒத்துக்க மாட்டுது. ஸோ நல்லது இல்லைன்னு அவாய்ட் பண்ணியாச்சு. ஆனால் இதெல்லாமே அந்த காலத்தில் நாங்கள் எல்லாம் வீட்டிலலாம் செய்வோம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இந்த அளவுக்கு வாங்க ஆரம்பித்தாச்சு. இது பார்த்திங்கன்னா மீன் கொஞ்சம் நாங்கள் அதை கடுசம்போம், அந்த பெரிய பெருசாக இருக்குல்ல அது கடுசம்போம். அப்புறம் காணாங்கத்தை, அப்புறம் ஒரு சீலா, அப்புறம் 2 காரப்பொடி இதெல்லாம் இருந்துச்சு. அது ஒரு கூறாக இருந்துச்சு, அதை அப்படியே வாங்கியாச்சு. 300 ரூவான்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். அதுவும் நாளைக்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு தெரில, எல்லாம் விடுமுறை. ஸோ அதனால் நம்ம கிடைச்சப்ப வாங்கிடுவோம். ஏன்னா அன்றைக்கி படைக்கணும், இறந்தவங்களுக்கு வந்து படைப்பாங்க செஞ்சு, அதனால் படைக்கணும், கம்பல்சரி வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மீனை 3 காணாங்கத்தை, கொஞ்சம் கடைசை, இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஐஸில் வைக்கல, நல்லா இருந்துச்சு. நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரில, மார்க்கெட்டு அவைலபிளாக என்னெல்லாம் எனக்கு தெரில. ஆனால் மோஸ்ட்டு இருக்காது. நல்ல மீன் இது. காரப்பொடியெலாம் பார்த்திங்கன்னா குழம்பு வச்சு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணி நான் சாப்பிட்டதில்ல. ஆனால் குழம்புக்கு இந்த பல பொடியை போட்டு குழம்பு வச்சு அப்படி ஒரு டேஸ்ட்டு. இந்த பெரிய மீனில் குழம்பு வைக்கிறத விட சின்ன மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோம், இதெல்லாம் தான். பார்க்க பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா ரொம்பவும் குட்டியாக இருக்கும். இதை வறுத்துடலாம் மீனை, கொஞ்சம் பெரிய மீனாக இருக்குது. அடுத்த பையில் உள்ளது பார்த்திங்கன்னா பழப்பொடியாக வாங்கியிருந்தேன். ஏன்னா இது ஒரு கூரை இருந்துச்சு. இது கொஞ்சம் குட்டி குட்டி மீன். இது குழம்பு வைக்க அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நாக்கு மீனுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்புல போட்டால் அப்படி ஒரு டேஸ்ட்டு. அது என்னன்னே தெரில, மேஜிக் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெரிய மீனில் குழம்பு வைக்கிறதோட இதேமாரி நாக்கு மீன், காரப்பொடி, தோவப்பொடின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தோவப்பொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ கொடுப்பாங்க. தோவ மீனுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் தோவ ஃப்ரை. இப்போ வந்து நெத்திலி மீன் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அப்போல்லாம் தோவ மீனுன்னு சொல்லுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. குழம்பு வச்சாலும் சரி, அப்படியே ஃப்ரை பண்ணாலும், இப்போ நெத்திலி மீன் எப்படி ஃப்ரை பண்ணுறாங்களோ அதேமாரியே தோவ மீன் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. ரெண்டும் சிமிலராக தான் இருக்கும். நெத்திலி கொஞ்சம் நல்லா பல்ஜாக இருக்கும், அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக பட்டையாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் தான் இன்றைக்கி வாங்கினது. இதை அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இப்போ க்ளீன் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணி நாளைக்கு செய்யணும். இந்த நாக்கு மீனுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது தோலை உரிச்சிட்டு யூஸ் பண்ணோம். நாங்களாம் தோலை உரிச்சிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை குழம்பு வச்சுட்டு இதை வறுத்துட்டு அதையும் வறுத்துற வேண்டியது தான். கறி பிரியாணி வச்சுக்கலாம், இல்லை குழம்பு வச்சுக்கலாம்.